Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடி கொட்டி விடுகிறது, தலை வழுக்கையாகி போய்விட்டது என்று எண்ணெயை வந்து கேட்கிறார்கள். எண்ணெயை வந்து கேட்டால் நான் எண்ணெயைத்தான் தருவேன். தலையில் ஏன் முடி வளர்ந்திருக்கிறது? கொஞ்சம் சிந்தியுங்கள். மனிதன் 15 வயது அடைந்தவுடன் மூத்திரம் போகக்கூடிய இடத்தில் முடி வளர்கிறது. மலம் கழிக்கக்கூடிய அந்த மலத்துவாரம் இருக்கிறது அல்லவா, அதை சுற்றி முடி வளர்கிறது. அடி வயிற்றில் முடி வளர்கிறது. அக்குளில் முடி வளர்கிறது. மீசை முளைக்கிறது ஆண்களுக்கு. இந்த ஆண்களுக்கு மீசை முளைக்கிறது, பெண்களுக்கு மீசை முளைப்பதில்லை. ஆனால் நான் சொன்ன மற்ற எல்லாவற்றையும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஆண்களுக்கும் இருக்கும், பெண்களுக்கும் இருக்கும். பிறப்புறுப்பில் ஏன் முடி முளைக்க வேண்டும்? கொஞ்சம் சிந்தியுங்கள். மலத்துவாரத்தில் ஏன் முடி முளைக்க? மலம், அந்த மலம் துவாரம் இருக்கிறது, அது சுற்றி முடி இருக்கும். கொஞ்சம் சிந்திக்க வேண்டும் நாம். அப்படி சிந்தித்தீர்கள் என்று சொன்னால் இதற்கு விடை கிடைக்கும். இந்த தலை இருக்கிறது, இந்த CPU இருக்கிறது, கம்ப்யூட்டர் உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே. இந்த CPUவில் வந்து ஆன் பண்ணிங்கன்னா ஃபேன் ஒன்று சுற்றிக்கிட்டே இருக்கும். ஏன்னா உள்ளே இருக்கக்கூடிய இந்த ஹார்ட் டிஸ்க் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இவைகளெல்லாம் பழுதாகாமல் இருக்க வேண்டும். சூடாகி போய்விட்டால் மானிட்டரில் வந்து எதுவுமே தெரியாது, ஹார்ட் டிஸ்க்லாம் போயிடும். அதே போல் தான் இந்த மண்டைக்குள்ளே நிறைய ஹார்ட் டிஸ்க் இருக்குது, சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது, மூளை இருக்குது அங்கே தான். அதுதான் எல்லா இயக்கத்தையும் தூண்டி விடுகிறது. அதை பாதுகாக்கிறதுக்கு தான் தலையில் பிறக்கும் போதே முடியை வச்சுட்டான். இந்த முடி வளரணும், முடி உதிரக்கூடாது. சரி, ஏன் எண்ணெயை வைக்க சொன்னாங்க? இங்கெல்லாம் எண்ணெய் தடவலையே, அங்கே மட்டும் ஏன் எண்ணெய் வைக்க சொன்னாங்கன்னா, வெயிலில் போகிறோம், நம்ம பகல் பொழுதில் வெயிலில் போகிறோம். நாம் இருக்கக்கூடிய பிரதேசம், நாடு, நம் வாழ்விடம் தமிழ்நாடு வந்து அதிக வெயில். அப்போ வெயில் பட்டு பட்டு என்ன ஆகும்னா உடம்பு வந்து இந்த தலை சூடாயிரும். தலை சூடாயிருச்சுன்னா உள்ளே இருக்கிற அந்த மூளை சூடாயிரும். ஃபேன் ஓடலைன்னா CPU என்ன ஆயிரும், கெட்டு போயிடும் இல்லையா? அதே போல் தான் இதுவும். இந்த கம்ப்யூட்டர் வச்சா மட்டும் ஏசி வைக்க சொல்கிறாங்க. ஏசி இருந்தால் தான் அந்த கம்ப்யூட்டர் நல்லா வேலை செய்யுங்கிறாங்க. எதற்கு? குளிர்ச்சி வேண்டும், அது இயங்கிக் கொண்டே இருந்தால் வந்து உஷ்ணமாகிவிடும் என்பதற்காக. அதே போல் தான் இந்த தலையில் இருக்க முடி குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக எண்ணெய் வைக்க சொன்னார்கள். நீங்கள் எண்ணெய் வைப்பது இல்லை. செடி வைத்துவிட்டு தண்ணீர் ஊற்றவில்லை என்றால் செடி வளருமா? செடி வதங்கி போய்விடாதா? இலை உதிர்ந்து போய்விடாதா?
இவ்வளவு அறிவு இருக்கிறதல்லவா? அப்போது நீங்கள் உங்களுடைய தலைக்கு எண்ணெய் வையுங்கள், நல்ல எண்ணெயை வையுங்கள். நல்ல எண்ணெய் என்றால் அந்த காலத்தில் நாங்கள் எல்லாம் நல்லெண்ணெய் தான் வைப்போம். அதன் பிறகு தேங்காய் எண்ணெய் வசதி வந்த பிறகு நல்ல தேங்காய் எண்ணெய்களை வையுங்கள். ரசாயனம் கலக்காத வீட்டிலேயே தயாரித்து கொள்ளலாம். தேங்காய் பால் எடுத்து அதில் எண்ணெய் தயாரிக்கலாம். எல்லோர் வீடுகளிலும் அது தெரியும். இப்படி எண்ணெயை எடுத்து தேங்காய் எண்ணெயை தடவி கொண்டு வாருங்கள். அப்படி வந்தால் மட்டும்தான் உங்கள் முடி உதிர்வை தடுக்க முடியும். அதுவும் பகலில் மட்டும்தான் செய்ய வேண்டும். இரவில் எண்ணெய் தேய்த்து கொண்டு படுப்பதால் உங்களுக்கு முடியும் வளராது, முடி உதிர்வு அதிகமாக ஏற்படும், சளி தொந்தரவு வரும், சைனஸ் வரும், தலை வலி வரும், தலை கனத்து விடும். பகலில் தான் சூரியன் வருகிறது, இரவில் சூரியன் வரவில்லை. இதையெல்லாம் புரிந்து கொண்டு எண்ணெய் தேய்த்து கொண்டு தினந்தோறும் வெளியே போங்கள். தலைக்கு குளித்த அன்றைக்கு மட்டும் எண்ணெய் வைக்க வேண்டாம். செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பெண்கள் தலைக்கு குளியுங்கள். புதன்கிழமையும் சனிக்கிழமையும் ஆண்கள் தலைக்கு குளியுங்கள். தலைக்கு குளியுங்கள் என்று சொன்னால் தலை முதல் கால் வரை என்று அர்த்தம். முழு உடம்புக்கும் எண்ணெய் தேய்த்து குளிப்பதுதான் எண்ணெய் குளியல். கோடை காலங்களில் 30 நிமிடங்களும் குளிர்காலங்களில் 20 நிமிடங்களும் உடம்பில் எண்ணெய் ஊற வேண்டும். அதன் பிறகு வெந்நீரில் குளியுங்கள். காலை 8 மணிக்கு முன்பாக சீயக்காய் போட்டு குளியுங்கள். இப்படியெல்லாம் செய்தீர்கள் என்று சொன்னால் முடி உதிராது.